வாங்க, நம்ம பிரண்டை ஊறுகாய் அரைக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். இதோ ஃபஸ்ட்டு பிரண்டை நம்ம கிள்ளி அதெல்லாம் நாரெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம்.
பிரண்டை.
இந்த புளி கொஞ்சோடு, தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, இந்த கொஞ்சம் கொத்தமல்லி வச்சுக்கிறோம். இது எல்லாத்தையும் வதக்கி அரைச்சிடலாம் ஊறுகாய். எண்ணெய் ஊற்றுறேன்ப்பா.
பிரண்டை ஊறுகாய் பண்ணுறதுக்கா?
ஆமாப்பா, பிரண்டைப்பா, பிரண்டை ஊறுகாய் பண்ணுறதுக்கு. இதோ இஞ்சி போடுறேன்ப்பா. இதோ பூண்டு போடுறேன். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு. புளி கொஞ்சம் போட்டு வதக்கிடலாம்ப்பா. புளி கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு கழுவிடணும். புளியை கழுவிட்டு கொஞ்சம் எண்ணெயில் போட்டு வறுத்தோம்னா வதக்கி நல்லாயிருக்கும் செய்கிறதுக்கு. இதோ வெங்காயம் போடுறேன்ப்பா. வெங்காயம், இந்த கருவேப்பிலையும் போட்டுருவேன். வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்பா காஞ்ச மிளகா போடுறேன்ப்பா.
காஞ்ச மிளகா.
ஒரு 5 மிளகா போடுறேன். காஞ்ச மிளகா இது பாரு. ஒரு 5 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும்.
பிரண்டை போடுறீங்களா?
இஞ்சி, பூண்டு, வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கிறோம். இதோ பிரண்டை போடுறோம்.
பிரண்டை.
கிள்ளி வச்ச பிரண்டை போடுறோம்ப்பா. அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு வச்சுக்கிறோம்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம்.
புது பிரண்டை செடியில் கிள்ளினதில்ல, அதனால் நல்லாயிருக்கும். இது நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டு வதக்கிடலாம்.
தக்காளி.
இந்த பாரு, தக்காளி போடுறேன். ஒரு 5 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன்ப்பா. பெரிய பெரிய காஞ்ச மிளகா ஒரு 5 போட்டுக்கிறேன். வெயிலுக்கு அதுக்கு ரொம்ப காரம் வேணாம், அதனால் 5 மிளகா போட்டுக்கிறேன். போடுறேன்ப்பா.
கொத்தமல்லி போடுங்க.
கொத்தமல்லியை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க.
கொத்தமல்லியை போட்டு நல்லா வதக்கிட்டு அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கிட்டேன்னா ஆஃப் பண்ணிடலாம்.
மிக்சியில் போட்டு அரைச்சிடணுமா இதை?
ஆமாம், மிக்சியில் போட்டு உப்பு போட்டு மிக்சியில் அதை புளியும் போட்டுடணும்.
அந்த புளி, ஆ சரி.
அப்புறமா போட்டு காமிக்கலாம், அரைக்கும் போது போட்டுடலாம்.
ம்.
வதங்கிடுச்சுப்பா. இது பாரு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுருக்குறோம். காஞ்ச மிளகா எல்லாம் உடம்புக்கு நல்லதுப்பா. இது மூட்டு வலிக்கெல்லாம் நல்லதுப்பா.
பிரண்டை.
பிரண்டை மூட்டு வலிக்கெல்லாம் நல்லது. உப்பு வைக்கிறேன்.
கல் உப்பாம்மா?
ஆமாப்பா. இந்த பேர் புளி எண்ணெயில் வதக்கினல்ல அந்த புளி இப்போ அரைச்சிடலாம்.
ம்.
இதோ போடுறேன், பார்க்கலாம். சூப்பராக இருக்குதுப்பா.
ம்.
கரெக்டாக இருக்குது. உப்பு உப்புலாம் கரெக்டாக இருக்குது.
ம்.
பிரண்டை ஊறுகாய் செய்து சாப்பிடுங்க. ஏதோ ஒரு மாதத்துக்கு ஒரு நாளைக்கோ ரெண்டு வாட்டியோ சாப்பிடுங்க. மூட்டு வலி, கை கால் வலியெல்லாம் இருக்காது. இதெல்லாம் இப்போ வச்சு இதெல்லாம் காமிச்சிருக்கிறேன் உங்களுக்கு. பிரண்டை ஊறுகாய் செய்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்குங்க. விற்கிறதெல்லாம் வாங்கி செய்தாக்கா காஞ்சி போய் அதில் சதையே வராது.
செடியில் போய் பிடுங்குங்க.
நல்லா ஒரு செடியில் புதுசாக பறிச்ச மாதிரி வாங்கி நீங்கள் செய்து சாப்பிடுங்க. அதில் தான் சதை வருது, நல்லாவும் இருக்கும். பாய், வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.